திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே.
சொல்ல
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை அப்படின்னு முருகப்பெருமானாண்ட அருமையாக சொல்கிறார்.
சென்னை நகர் நீர் அணிவார்க்கு வாரா வினை.
திருநீரை அணிஞ்சவங்களுக்கெல்லாம் வினைன்றதே வராது, மேவ வாராதே வினை அப்படின்றார். செந்தில் நகர் சேவகா திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி யாரெல்லாம் திருநீர் பூசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வினையே வாராதுன்ட்டு சொல்கிறாரு. நீங்கள் நான் போடுற இந்த முருகப்பெருமானுடைய பதிவெல்லாம் பார்க்கறதுக்கு பயப்படாதீங்க. என்னடா நோயை பற்றி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம விடுறீங்க.
அதனால
அப்படியெல்லாம் இல்லை. இவங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய அடியார்கள். நம்ம பாம்பன் சுவாமி,
அவங்க தேவராய சுவாமி,
தேவராய சுவாமி, வள்ளிமலை சுவாமி, இப்படி எவ்வளோ பேர் அவரு அவருடைய அருள் பெற்றவங்க.
திருவனந்தவாரியார்
எப்பயுமே அடியார்களை தொழுதா இறைவன் ஓடி வருவார் நமக்காக.
ஓடுவார்.
முருகப்பெருமானுடைய அடியார்களை நம்ம தொழ தொழ நம்மளுக்கு பக்கத்தில் வந்துடுவார். ஏன்னா எப்பயுமே ஒரு ஒரு சின்ன விஷயம், ஏங்க பக்கத்தில் இருக்கிறவருக்கு பாயசம் வேணுமா, அவருக்கு இது வேணுமா அப்படின்னுட்டு நம்ம கூப்பிட்டு கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு கரண்டி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி அந்த அடியாரை தொழும்போது அந்த அடியாருக்கு அருள் பாலிச்சவங்க நம்மளுக்கும் அருள் பாலிப்பாங்க. இது ஈஸியான வழிமுறை. நான் நான் திருப்புகழே தெரியாமல் இருந்த என்னை திருப்புகழை தெரிய வச்சு ஒவ்வொன்றா கொண்டு வந்து என் கண்ணில் காட்டி இதையெல்லாம் சொல்லுமா அப்படின்றாரு.
முறை
ஏன் எனக்கு நிறைய வேலை இருக்குது. எனக்கு தேவாரம் திருவாசகம் படிக்கிறதுக்கே எனக்கு போதலை. இன்னும் என்னுடைய நிறைய அனுபவங்களெல்லாம் கொட்டுறதுக்கு எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் என்னை இந்த பணி செய்ய சொல்லி தூண்டுறாரு.
திருப்புகழ்.
நான் என்ன பண்ண முடியும்? எப்படி தூண்டுறாருன்னு கேட்குறீங்களா? நாளைக்கு நீ இதை தான் போடணும் அப்படின்னு என் என் கண்ணு முன்னே பத்து வாட்டி அது வந்து நிற்கும். நான் வேறு எதையோ நான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி நம்ம யூடியூப் போட போனாலும் யூடியூப்பில் எதையா பார்க்க போனாலும் இந்த விஷயம் வந்து நிற்கும். முருகருக்கு நம்ம இதை இதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்றத நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருப்பார்.
எனக்கு இதுக்கான புத்தகமெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் படிக்கிறதையும் பார்க்கறதையும் கேட்டதையும் உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். தேவாரம் திருவாசகமெல்லாம் புக்கு வச்சுன்னு இருக்கேன். இந்த திருப்புகழ் இதையெல்லாம் பாடுறதுக்கான புக்குலாம் என்னென்ன கிடையாது. அதுக்கான ஆப்பில் போய் எடுத்து தான் உங்களுக்கு போடுறேன். இதை என் மூலம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறாருன்னா நீங்கள் எவ்வளோ சிறப்பானவங்கன்னு பாருங்கள். இதை பார்க்குறவங்களுக்காக என்னை ரெடி பண்ணி அனுப்பி வைக்கிறார். எ எதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு முருகனுடைய அருள் இருக்குதோ அவங்களாம் தான் பார்க்குறாங்க. மீதி பேர் பார்க்கணும், பார்க்க வைக்கணும், அது எல்லாருக்கும் போய் சேரணும் அந்த பதிவு. அப்போ தான் நாம் போட்டதுக்கான பலன் இருக்கும்.
பலன் கிடைக்கும்.
நீங்கள் பயப்படாமல் இந்த பதிவுகள் எல்லாம் பாருங்கள்.
சத்ரு சங்காரங்களை
சிவபெருமான் தான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் தான் சிவபெருமான். எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது, நான் முருகர் வேறு சிவபெருமான் வேறுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
வித்தியாசம்
இதையெல்லாம் படிக்க படிக்க அருணகிரிநாதரும் ஒவ்வொருத்தரும் சொல்கிறத கேட்கும்போது தான், ஓ இப்படிதானா, இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தெரிஞ்சிக்க வெ தெரிஞ்சிக்க வைக்கிறாரு. என்னை தெரிஞ்சிக்க வைக்கிறாரு. எப்படின்னு கேட்டால், நக்கீரர் வந்து முருகரை பாட மாட்டார். சிவபெருமான் சுட்டெரிச்சாலும் சிவபெருமானை தான் பாடுவார்.
தான் பாடுவார்.
ஏன்னா நக்கீரருக்கும் அவருக்கும் ஒரு முறை தமிழுக்காக சண்டை போட்டார் இல்லையா? அந்த தமிழை காப்பாற்றுறதுக்காக சிவபெருமான் கிட்ட போராடி நெற்றிக்கண் திறந்து எரிச்சிடுவார்.
ஓட்டுறாமர்ல
அப்போ சொல்லக்கூட சொல்வார், நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்வார்.
குற்றம் குற்றம்
அதுக்கு சிவபெருமான் சொல் முன்னாடி சொல்லுவார், நக்கீரரை சொல்வார், என் கவியை ஆராயத்தக்க வல்லவன் யார்? நக்கீரனா? நக்கீரனை சொல்வார், சங்கதன கீர் கீரெனும் நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சங்க அறிஞ்சி விற்று பழைக்கிறவன் தானே நீ, என் கவியை வந்து ஆராய்ஞ்சு சொல்கிறியா அப்படின்வார். அதுக்கு நக்கீரர் சொல்லுவார், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லைன்னு. ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சு அவங்களுக்கு கோபம் வந்து நெற்றிக்கண்ணை திறந்துருவார் சிவபெருமான். அப்போ சொல்லுவார், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் உடனே எங்கே அவர் எரிச்சிட போறாரோன்ற பயத்தில் சொல்லுவார். இருந்தும் அவருடைய கண் திறந்த உடனே இவர் எரிஞ்சு சாம்பலாயிடுவார். அப்போ பொற்றாமரை குளத்துலேருந்து பாண்டிய மன்னன் வந்து கேட்ட உடனே எழுப்பி வர வச்சிடுவார். அப்போ வந்த உடனே அந்த மாதிரி இருந்த நக்கீரர் முருகப்பெருமானை பாடலை.
பாட
முருகப்பெருமானை பாட மாட்டார். இந்த முருகப்பெருமானை யாரெல்லாம் பாடலையோ ஒரு பூதகி பூதம் இருக்குது, அந்த பூதம் வந்து தூக்கின்னு போயிடும்.
அவங்களாம் பாட வைக்கிறாரு.
தூக்கின்னு போய் வச்சுக்கின்னு முருகரை பற்றி பாடிட்டாங்கன்னா விட்டுடும். முருகரை பாடலன்னா ஆயிரம் பேர், அந்த முருகரை பாடாதவங்க ஆயிரம் பேர் ஆனாதான் அது அன்னைக்கு தான் குளித்து முடித்து பூஜை பண்ணிட்டு சாப்பிடும்.
ஆயிரம் பேரை சாப்பிடும்.
ஆயிரம் பேர் ஆகிற வரையும் அந்த பசி அது சாப்பாடுன்னு எதுவும் சாப்பிடாது. முருகப்பெருமானை யாரெல்லாம் பாட மாட்டாங்களோ அவங்கள தான் உணவாக உட்கொள்ளும். இந்த மாதிரி செய்யும்போது நக்கீரர் பாடலை முருகரை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த பூதத்தினுடைய அடியாட்கள் வந்து இந்த நக்கீரரை தூக்கி போய் குகையில் அடைச்சிடுறாங்க.
அது தூக்கி போய் வச்சுது. பூதம் அடைச்சிடும்.
அடைச்ச உடனே நக்கீரர் தான் ஆயிரமாவது ஆள். அப்போ ஏற்கனவே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் அந்த சிறையில் இருக்கிறாங்க.
பேசுகிறாங்க.
அப்போ எல்லாரும் நக்கீரரை திட்டுவாங்க. ஏன்னா அந்த பூதம் இது வரைக்கும் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேரையும் சாப்பாடு போட்டு நல்ல தடபுடலாக கவனிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்குது.
சாப்பிட தான் வச்சுக்கிறேன்.
முருகர் நாமாவை சொல்லலைனாலும் அவங்கள அந்த ஆயிரமாவது ஆள் வர வரையும் இவங்கெல்லாம் உயிரை நல்லா இருக்கணும் இல்லையா, வச்சுக்கிட்டு இருக்குது. இவர் போன உடனே அங்கே இருக்கிறவங்க பூரா இவரை திட்டுறாங்க.
நல்லா சோறாக போட்டு
யோ பாடி தொலைக்க வேண்டியது தானே, நீ ஏன் இங்கே வந்த, நாம் இப்போ எல்லாம் அது குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வந்த உடனே அது வாயில் போக போகிறோம், இவ்வளோ நாள் நாங்கள் நல்லா இருந்தோம், நீ ஆயிரமாவது ஆள் வந்து எங்களை எல்லாரையும் காலி பண்ணிட்ட, நீ பாடு முருகரை பாடு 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 அப்படின்னு சொல்லி தொல்லை பண்ண உடனே கடைசி நேரத்தில் அது போய் குளிச்சு கிழிச்சு பூஜை பண்ணிட்டு வர போயிட்டு இவர் வந்து திருமுருகாற்று படையை பாடுறார்.
சேர்ந்து வாயில் வாயில் போட்டு சாப்பிட வைக்கிறார்.
யார்? நம்ம நக்கீரர் திருமுருகாற்று படையை பாடுறார். சிவபெருமான் முருகப்பெருமான திருமுருகாற்றுப்படை பாட வைக்கிறதுக்காக பண்ண வேலை இது. இதையெல்லாம் நான் படித்து என்னடா இது இப்படியெல்லாம் இவ்வளோ தான் சொன்னேன், ஒன்றும் தெரியாது, தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறங்கினோம்னா அதுக்கான அடுத்த ஸ்டெப்பு. எனக்கு எந்த குருநாதரும் இல்லைங்கம்மா, எனக்கு எந்த குருவும் இல்லை, எனக்கு எங்கள் அப்பந்தான் குரு. நான் திருவாசகம் தெரியலன்னு அழுதேன், என் மாணிக்க வாசகர்கிட்ட அழுதேன். என் மாணிக்க வாசகரே எனக்கு குருவாக வந்தார். தேவாரம் படிக்க தெரியல அப்படின்னு உடனடியாக எனக்கு ஆன்லைனில் ஒரு குருவை எங்கள் அப்பன் அமைச்சு கொடுத்தாரு.
பாடு பாடு
இந்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் பாடி நல்லா பாட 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 எங்கள் அப்பனுடைய பூரிப்பு தாங்கலை. அம்மா வாயால் அந்த பிள்ளையும் பாடுமா, முருகப்பெருமானையும் பாடுமா, நான் தாமானார்.
சுப்பினை அப்பனை வார பாடுகளையால் சுப்பினை பாடு.
எனக்கு ச விட்டம் சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு அதான் சொன்னேன் இல்லையா, முருகருக்கும் எனக்கும் ஒரு சண்டை. அதனால் நான் முருகர்கிட்ட சின்ன வயசுலேருந்து முருகரையே வணங்கிக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு பங்காளி தகராறு காரணமாக என்னுடைய மௌன விரதம் இருபத்தஞ்சி வருஷமாக இருந்த மௌன விரதம் உடஞ்சி போச்சு. அந்த மௌன விரதம் உடஞ்சதுலேருந்து நான் முருகப்பெருமானை அவ்வளோவா நினைக்கிறதில்ல. சரி, நீ என்னை இப்படி தான் சோதிச்சுட்ட அப்படின்னுட்டு நான் விரதத்தை கைவிட்டுட்டேன். எங்கள் அப்பா அம்மாவையே எங்கள் அப்பாவை தான் கும்பிடுவேன், ஆதிபராசக்தியே தான் நிறைய பூஜை பண்ணுவேன். அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தபோது இப்போ வந்து என்னை முருகரை பாடுனார். அப்போ எனக்கு திக்கும் காடி போச்சு, என்னங்க இது மறுபடியும் என்னை முருகரை பாட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு எனக்கு உணர்த்துறதுக்கு இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றா போய் பார்த்தா சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒன்று இருந்தது. என்னடா இது சுப்பிரமணிய புஜங்கம்னு இருக்குது, இதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஆதிசங்கரர் அருளியது.
ஆதிசங்கர்
ஆதிசங்கரருக்கு தீராத வயிறு வலி வந்துருச்சான். அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, திருச்செந்தூர் போயிருக்காரு.
திருச்செந்தூருக்கு
அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி தீரும் அப்படின்னுட்டு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அவர் போயிருக்காரு. போனால் அவருக்கு அங்கே போன உடனே முருகரை பார்த்த உடனே அப்பனை பாடின வயலை சுப்பனை பாடுறதா அப்படின்னு சொல்லிட்டு
வார பிடிக்கல, அது கவனமாக வந்துடுறேன்.
கம்முன்னு வந்துடுறாராம். வந்துட்ட உடனே இவருக்கு உடனே கனவுல வந்து க சொல்கிறார், நீ அவ்வளோ தூரம் வந்துட்டு ப பாடாமல் வந்துட்டியே, வா வந்து பாரு, நான் தான் சிவன் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான், நீ ஏன் அப்படியெல்லாம் பார்க்குற, நீ அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே திருப்பி இவர் திருச்செந்தூருக்கு போன உடனே பார்த்தா முருகப்பெருமான் ஜடாமுடியோட காட்சி கொடுக்குறாராம்.
போய் பாரு
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பன்னீர் இலையில விபூதி பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட உடனே அவருடைய வயிறு வலி நீங்கிச்சான். சுப்பிரமணிய புஜங்கத்தை அருமையாக பாடியிருக்கார்.
பாடுறாரு.
இப்போ இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் தொட்டிக்கலை சுப்பிரமணியம்னு சொல்லிட்டு இவர் சுப்பிரமணிய விருத்தம் இப்போ நம்ம பார்க்க போகிறது. திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். அங்கே இருக்கிற அந்த சிதம்பரம் சிவபெருமான் மேலேயே அன்பாக இருந்திருக்காரு. அவர் மேலே இருந்து தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். தொட்டிக்கலை Subramaniyar Thiruvirutham பாடி தொழுநோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களை அதிசயங்களையும் நிகழ்த்தியவர்.
நிகழ்ச்சியை
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அவரோட பாடல் தான். சுப்பிரமணியருடைய திருவிருத்தம் தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமி இயற்றியது.
திருத்தம் நம்முடைய தம்பிரான் தொட்டிக்கலை சுவாமியால் இயற்றியது.
இந்த பாடலில் நம்ம இப்போ கடைசி பாடலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படின்னா, நம்ம மேலே ஒரு கண்ணேறு கண் திருஷ்டியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த பாடலில் கடைசி பாடலில் வருது. இன்றைக்கி நம்ம கடைசி பாடலை பார்த்துட்டு மற்ற பதினோரு பாடல்களையும் பார்ப்போம் தினந்தோறும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது. கண்ணேறு கண் திருஷ்டி வராது, பிணி வரா, பிணியொன்று எந்த நோயும் வராது. கவலைப்படாது நெஞ்சம், அந்த நெஞ்சம் கவலைப்படாத. கலியாது சலியாது நலியாது மெலியாது, எதனாலையும் எந்த துன்பமும் வராது. நம்ம அதனால சளி சளிப்பு வந்துடும், மெலிஞ்சிடுவோம், அதெல்லாம் வராது. களி என்ற பேயாடாது, அந்த இதனால் ஒரு நமக்கு மனசில் வீணான பயம் வராது. விண்ணேறும் அணுகாது கண்ம வினை தொடராது விஷமச்சுரம் வாராது. என்னென்னமோ ஜுரம் இப்போ கூட சொல்கிறாங்க பாருங்க, வைரஸ் ஃபீவர், அந்த ஃபீவர், இந்த ஃபீவர்னு, அந்த மாதிரியான விஷம ஜுரமெல்லாம் வராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை காடோடர விஷம் பரவும் செந்து மடரா. எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எல்லளவும் மேயிராதிவ். நமக்கு யமனை பற்றின பயமே வராது, காலனுடைய பயமே நம்மளுக்கு எல்லளவும் வராது. இன்ழைக்கு இறங்கியரு தெய்வமுனை அல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ? இந்த ஏழைக்கு இறங்கி நீ அருள் செய்கின்ற முருகா, இன்னொரு தெய்வம் இருக்குதா அப்படின்னுட்டு சொல்றாரு. தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் மருகா. அந்த மகாவிஷ்ணுவை புகழ்ந்து பாடுறாரு. இந்த மரசகோபாலன் இருக்கார் இல்லையா மகாவிஷ்ணு, அவருடைய மருகனே மருமகனே அப்படின்றாரு. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே, நீ இருக்கும்போது எங்களுக்கு எந்த குறையும் வராது முருகா அப்படின்னு சொல்லிட்டு அருமையா இந்த பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது களி என்ற பேயாடாது.
விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம் வாராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்சனை காடோடர விஷம் பரவும் செந்து மடரா. எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயமெல்லளவும் மேயிராதிவ். வேழைக்கிறங்கியரு தெய்வமுனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வமுண்டோ. தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவணா பவானந்தனே. கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மலியாது கலியென்ற பேயாடாது. விண்ணேறும் அணுகாது கண்மவினை தொடராது விஷமச்சுரம் வாராது. வெய்ய பூதம் பில்லி வஞ்ச காடோடர விஷம் பரவு செந்து மடரா. எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எல்லளவும் மேயிராதிவ். ஏழைக்கிறங்கி அருள் தெய்வமுனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ. தன்னேறு கங்கை மலை மங்கையருடங்கமே சரசகோபாலன் மருகா. சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சதுரமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த மாதிரி பாடல் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் நம்மளுக்காக எழுதி வச்சுருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. நம்மளுக்கு எந்த கர்ம வினைகளும் வாராது. கெட்ட வினைகள்லாம் நம்ம எவ்வளோ செய்திருப்போம், அதெல்லாம் நம்ம கிட்ட வராது. கண்ணேறு வராது, பில்லி சூனியம் எதெல்லாம் எதுவுமே வராது. இதெல்லாம் கேட்டு பயப்படாதீங்க. நாம் படுற இந்த தொந்தரவுகள் எல்லாமே நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு துணை செய்யலை அப்படின்னு எல்லாம் நிறைய பேர், நான் போகிறேன் வேலை நடக்கலை, நான் போ எப்போ பார்த்தாலும் ஜுரம் ஜுரம்னு இருக்கிறேன், வீட்டில் நல்ல சூழலே இல்லை, தலைவலி, இருமல், காய்ச்சல், அந்த வலி இந்த வலி, ஒன்றுமில்லாத இன்னும் மேலே போனாக்கா ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன், இந்த மாதிரியான நோய்கள்லாம் வருதுனாவே நம்மளுக்கு கெட்ட சூழல்கள், கெட்ட கர்மாக்கள் நம்மளை சுற்றி இருக்குதுன்னு அர்த்தம். பில்லி சூனியம்னா எங்கேயோ இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கெட்ட சூழல்கள் தான் நம்மளை இந்த மாதிரிலாம் வந்து கெடுக்குது. இதையெல்லாம் பாடினோம்னா அதெல்லாம் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடும். இப்போ நீங்கள் போனீங்கன்னா இந்த வேலையாக போகிறேன்னா முடிச்சுக்கிட்டு வரலாம். ஏன் நமக்கு இதெல்லாம் பாட பாட சக்ஸஸ் ஆகும். நாம் நினச்சது நடக்கும். முருகா நான் இந்த வேலையாக போகிறேன், என் கூட வாப்பா, எனக்கு துணையாக இரு, எனக்கு எந்த இந்த வேலையாக செய்கிறேன், ஐயோ கண் திருஷ்டி வந்துடுச்சு, வண்டி வாங்கினேன் இடிச்சுக்கினேன், இதே கண்ணேறு பட்டுச்சு, இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறோம், நிறைய நடக்குது. உண்மை அதுதான். ஒரு நகை வாங்கினேன், கண் திருஷ்டி வந்துடுச்சு, மறுபடியும் நான் எடுத்து போய் அடக்கடையில் வச்சிட்டேன், இல்லை விற்றுட்டேன். கண்ணை கண்ணேறு படாத ஆளே கிடையாது. சொல்லுவாங்க, கல்லடி எடுத்து ஒரு கல் எடுத்து ஒரு பழத்தை அடித்தோம்னா ஒரு பழம்தான் அடிபடும்.
ஒரு பழம்
இந்த கண்ணேறு பட்டுதுன்னா மொத்த மரமே வேறே பட்டு போயிடும்.
மரம் பூரா.
அந்த மாதிரி அந்த கண்ணுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அந்த கண் திருஷ்டியெல்லாம் நோயெல்லாம் வரக்கூடாதுன்னு இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியம்ன்றவர் எனக்கு யாருன்னு தெரியாது. பார்த்தீங்களா, நம்மளுக்கு எப்படியெல்லாம் கொண்டு வந்து ச அதுதான் சொல்லுவாங்க, நல்ல நேரம்னு வந்துடுச்சுன்னா நம்ம போக சொல்லவே எட்டி வச்சுன்னு போயிருப்போம். சீ இது உப்பு கல் வழியில் கிடக்குது, இது என்னத்துக்கு அப்படின்ட்டு போயிட்டு வந்து அதுவே நமக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னா இது உப்பு கல் இல்லைடா வைரண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுப்போம். அந்த மாதிரி அந்த தீய வினைகள்லாம் போய் நல்வினைகள் கூடணும்னா முருகப்பெருமானை பாடுங்க, பணிங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் ஆதரவு பெருகணும், சப்ஸ்கிரைபர் உயரணும். உங்களுடைய ஆதரவு உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ஊக்க மருந்து.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு சந்தோஷம். முருகர் ஒரு பக்கம் எனக்கு செய்துக்கிட்டு இருக்கிறார் வேலையை. இது நான் இப்படி போட்டு வச்சா இது என்னைக்கா இருந்தாலும் ஃபெயில் ஆக போகிறதில்ல, ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. இன்னைக்கு பார்த்து நீங்கள் பயனடையணுமே சொல்லுங்கள். எனக்கு கால நேரம் அவகாசம்லாம் கிடையாது. எப்போ எங்கள் அப்பா வந்து என்னை கூப்பிட்டு போவாரோ நான் ரெடியாக இருக்கிறேன். ஆகையினால அதுக்குள்ளே என்னெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுக்கணும் அப்படின்னுட்டு இந்த பணியெல்லாம் செய்ய சொல்கிறார். அதனால் நான் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு தொண்டு செய்ய முடியலன்ன உடனே இந்த வேலையை கொடுத்துட்டார். ப்ரமோஷன், இறைவன் இறை தொண்டு ஆக மொத்தம் நான் செய்யணும், அதை எனக்கு இப்படி கொடுத்துட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இதையெல்லாம் பாடி பணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.